மூணாவது நாலாவது இடத்துக்கு பயங்கரமா மல்லுக்கட்டு நடந்து போச்சு. சீமானுக்கு வருகிற வரவு செலவுகளை எல்லாம் முடக்கிட்டோம்னா, அவங்களுக்கு பொருளாதாரமா உதவி பண்றவங்களை எல்லாம் மிரட்டி விட்டோம்னா நம்ம சீமானுக்கு முன்னாடி போயிடலாம் அப்படின்னு நம்புது. அப்ப NIA ஏதோ மக்களுக்கானது, தேச துரோகத்தை கண்டுபிடிக்குது, பயங்கரவாதத்தை வந்து நீக்குது அப்படின்ற ஒரு பிம்பம் உருட்டெல்லாம் நம்ம கிட்ட எடுபடாது. சீமானை சிக்க வைக்கிறதுக்காக ஏராளமான பணத்தை தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் இருந்து வாங்கியிருக்காரு என்கிற குற்றச்சாட்டை NIA வைக்குது. வணக்கம் தோழர்களே, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் கைது செய்யப்படுகிற சூழலில் இருக்கிறார்கள். அவர்களை கைது செய்து விடுவோம் என்று NIA ரகசியமான வேலைகளில் ஈடுபட்டு வருகிறது. அதுலயும் பல ஆதாரங்கள் சிக்கியிருப்பதாக ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கு. அது என்னதான் நடந்துச்சுன்னு பாத்திரலாங்க. ஒரு 50 இடங்கள்ல 100க்கும் மேற்பட்ட NIA அதிகாரிகள் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய வீடுகளில் எல்லாம் போய் சோதனை பண்றாங்க. அது தேர்தல் காலத்துல இவ்வளவு அவசரமா போய் இவ்வளவு பேரையும் வர வச்சு செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்படியே பிஜேபி சுத்தமா நாம் தமிழரை வச்சு பயந்துருச்சு அவ்வளவுதான் அப்படின்லாம் அர்த்தம் இல்லை. அதுல பிஜேபி எவனுக்கும் பயப்படாது. ஏன்னா அது ஒரு அரகண்டான கட்சி, எந்த அறமும் இல்லாத ஒரு ரவுடித்தனம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான் பிஜேபி. அதில் மாற்றுக்கிறதே யாருக்கும் இருக்க முடியாது. அடிச்சு துன்புறுத்தலை செய்து மிரட்டி தன் கட்சியை வலுப்படுத்துகிற வேலையை அவர்கள் எல்லாத்தையும் காட்டுவாங்க. இங்க என்ன நடந்திருக்குன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள சீமான் மூணாவது இடத்துல இருக்குன்னு சொல்றார். சில லட்சம் ஓட்டுகளை அவர் வாங்குறார். கடைசியா நோட்டாவுக்கு பின்னாடி நொண்டி அடிச்சிருக்கிற ஒரு அமைப்பு எதுடா அப்படின்னா அது நம்ம பிஜேபி. இப்ப அதுக்கு என்னன்னா மூணாவது நாலாவது இடத்துக்கு பயங்கரமா மல்லுக்கட்டு நடந்து போச்சு. அதுலதான் அண்ணாமலை குரூப் என்ன நினைக்குதுன்னா, சீமான பின்னுக்கு தள்ளிட்டோம்னா, சீமானுக்கு வருகிற வரவு செலவுகளை எல்லாம் முடக்கிட்டோம்னா, அவங்களுக்கு பொருளாதாரமா உதவி பண்றவங்களை எல்லாம் மிரட்டி விட்டோம்னா நம்ம சீமானுக்கு முன்னாடி போயிடலாம் அப்படின்னு நம்புது. சோ யோ, சீமானை கூட மன்னிச்சு விட்டுறலாங்க. சீமானுடைய அமைப்பு ஒரு தத்தியான அமைப்பு, அதுல மாற்றுக்கிறதே எனக்கு கிடையாது. ஆனா என்ன பார்க்க வேண்டி இருக்கு அப்படின்னா, NIAவை கொண்டு வந்து இறக்குற அளவுக்கு யோகியமாக அரசியலை பண்ணுகிறவர்கள் பிஜேபியினர் இல்லை. NIAவை கைப்பாவையாக வைத்துக் கொண்டு அவர்களுக்கு எதிரானவர்கள் வீடுகள்ல சோதனை பண்ணது தொடர்ந்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுல குறிப்பா இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களை எல்லாம் ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக NIA பயன்படுத்துறதை நம்மளே நேரடியாக கண்டிச்சிருக்கோம். அப்ப NIA ஏதோ மக்களுக்கானது, தேச துரோகத்தை கண்டுபிடிக்குது, பயங்கரவாதத்தை வந்து நீக்குது அப்படின்ற ஒரு பிம்பம் உருட்டெல்லாம் நம்ம கிட்ட எடுபடாது. அதனால அவ்வளவு யோக்கியமா நம்ம வந்து NIAவை நம்ம நம்ப வேண்டாம், நினைக்க வேண்டாம். அதே போலதான் NIA ஏதோ ஒரு வழியில நாம் தமிழருக்கு இடையூறாக இந்த வேலையை செய்கிறதோ என்கிற ஒரு விஷயம் எனக்கு எப்பயுமே படுது. அந்த பாணியில தான் நாம் தமிழர்கிட்ட விளையாடுது NIA அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா இப்பதான் திரள் நிதி கேட்டாங்க, கொடுத்து உதவுங்கள், நாங்கள் தேர்தலை சந்திக்க நிறைய நிதி வேண்டும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அப்ப இதுக்கான ஒரு இக்கனாவை வச்சு விட்டுறலாம் அப்படின்னு கூட உள்ள நுழைஞ்சிருக்கலாம். இதுல எவ்வளவு தூரம் உண்மை இருக்கு அப்படின்றத நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. NIA பல திடுக்கிடுகிற குற்றச்சாட்டை நாம் தமிழர் மேல வச்சிருக்கு. அதுல ஒண்ணுதான், இந்த நாட்டை பிரிவினைவாதமாக மாற்றுகிறார்கள், தடை செய்யப்பட்ட ஈழ விடுதலை குழுக்களை போல வேறு குழுக்களை உருவாக்கி தமிழ்நாட்டில் ஆயுத பயிற்சி கொடுக்கிறார்கள். இவங்க இது வந்து குற்றச்சாட்டும் அவர்கள் இன்னும் சில விஷயங்களை அவங்களுக்கு சொல்றாங்க. அதுக்கு ஆதாரமா சில விஷயங்கள் எல்லாம் பேசுது NIA. அது மட்டும் இல்லாம ஈழ விடுதலை அமைப்பினுடைய பல்வேறு பிரிவுகள் பல நாடுகள்ல இருக்கு, நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் இந்தியாவுக்குள்ள வந்திருக்கு என்றும் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதை நம்ம டீட்டெயிலா பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. உப்பா சட்டம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க, தனிநபரை பயங்கரவாதியாக அறிவிக்கக்கூடிய சட்டம். அந்த சட்டத்தின் கீழே எத்தனை சமூகத்திற்காக போராடி கொண்டிருக்கிற தோழர்கள் மீது போலியா கேஸ் போட்டது இந்த கும்பல். அது மட்டும் இல்ல, அவங்களுடைய மெயில் ஐடிக்கு இவங்களே பல மெசேஜ்களை அனுப்பி இன்புட் அதுக்குள்ள போய் இவங்களே திணிச்சிட்டு அது அவங்களுக்கு வந்ததா ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணி அவங்கள பிடிச்சி ஜெயில போட்டு 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் போட்டு கொண்டாங்க. அதெல்லாம் ஸ்டேன் சாமி இறந்தே போனாரு பாவம், பழங்குடிகளுக்காக போராடிய ஒரு பாதிரியார். இப்படி பல உள்ளடி வேலைகளை செய்கிற அமைப்புகளை வைத்துதான் பிஜேபி இந்த புலனாய்வு அமைப்புகளை எல்லாம் தனக்கான அடியாட்களாக வைத்திருக்கிறது என்பதை சேர்த்து புரிஞ்சுக்குவோம். நமக்கு 1000 முரண்பாடு இருக்குங்க நாம் தமிழரோட. ஆனா இதை நம்ம சப்போர்ட் பண்ணி வளர்த்து விட்டுக்கிட்டு இருந்தோம்னா தமிழ்நாட்டுக்குள்ள எங்க வேணாலும் யாரு மேல வேணாலும் எதை வேணாலும் செய்யலாம் அப்படின்னு வந்து நிக்க கூடாது. அதில் நம்ம பொறுப்பா வேலை பார்க்க வேண்டியிருக்கு. என்ன குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் 50 இடங்கள்ல போய் வாங்கியிருக்கிறாங்க. சில ரெண்டாம் கட்ட தலைவர்களுடைய பேங்க் டீடைல்ஸ்ல எடுத்துட்டு போனோம். நாங்க எல்லாருக்கிட்டையும் சின்ன சின்னதா டீடைல்ஸ் எல்லாம் நாங்க வச்சிருக்கோம், அதை கொண்டு போய் தான் நாங்க விசாரணையை ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குது இந்த NIA. அதோட இல்லாம ஒரு லேப்டாப்பு, 7 செல்போனு, 8 மெமரி கார்டு, 4 பென்டிரைவ் அவங்க கைப்பற்றிருக்கிறது. இது ஏங்க இந்த திடீர் விசாரணைனா, சேலத்துக்கு பக்கத்துல கைது செய்யப்பட்ட துப்பாக்கி வச்சிருந்த இளைஞர்கள் தான் எங்களுக்கு தகவல் எல்லாம் சொன்னாங்க.
அவங்க தான் வந்து ntk வந்து, அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து இந்த வேலையெல்லாம் பாக்குறதா எங்களுக்கு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன முக்கியமான வேலையை பார்த்து வச்சிருக்கு அப்படின்னா, 2-3 மாசத்துக்கு முன்னாடி கைது செய்யப்படுகிறார்கள் 5 பேர். எங்க? கேரளாவினுடைய கடற்கரை பகுதியில இலங்கைக்கு ஆயுதங்களையும் கொஞ்சம் போதை மருந்துகளையும் கடத்துகிற வழக்குல கைது செய்யப்பட்டிருக்காங்க. NIA தான் அந்த வழக்கை விசாரிக்குது. சர்க்குணம் என்ற சபேசன் தான் அதை லீட் பண்ணியிருக்காரு. அவரு தடை செய்யப்பட்ட ஈழ விடுதலை இயக்கத்தினுடைய முன்னாள் பொறுப்பாளராக இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க இவங்க. அவரை கூட்டிட்டு வந்து வச்சு அவர்கிட்ட விசாரணை பண்ணும்போது வெளிநாடுகள்ல பரவி கிடக்கிற பலரும் இந்த விடுதலை இயக்கத்திற்காக பணம் கொடுத்திருக்கிறாங்க. இந்தியாவுல நூத்துக்கணக்கான கோடிகள் வந்து விழுந்திருக்கு, பல அமைப்புகளுக்கு இந்த பணத்தை கொடுத்ததா NIA சொல்லுது. இதுல எவ்வளவு தூரம் உண்மை இருக்குன்னு தெரியல. ஆனா தமிழ்நாட்டுல இந்த பணத்தை நாம் தமிழர் கட்சி வாங்கி இருக்கிறாங்க, அதுக்கான ப்ரூஃப் அவங்க எங்கிட்ட கொடுத்திருக்கிறாங்கன்னாங்க. நமக்கு என்னன்னா, நாம் தமிழர் தெரு தெருவா கையேந்தி திரிவாங்க, போற காலத்துல காசு வாங்குவாங்க, நமக்கு நல்லாவே தெரியும். வெளிநாடுகள் இருக்கின்ற ஈழத்துல வாழ்ந்த மக்கள் கிட்டையும் அவங்க உழைக்கிற பணத்தை வாங்கி தின்னுவாங்க, அதுவும் நமக்கு தெரியும். இங்க இருக்கிற தம்பிய கிட்ட 1000 பேர் சேருங்கப்பா, 1000 பேர் ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் அனுப்புனோம்னா 10 லட்சம் ரூபா, அந்த ரூபாயை வச்சு நான் கஞ்சி குடிச்சுக்குவேன்னு அண்ணன் வந்து கேட்பாரு. இதெல்லாம் இயல்பா நம்ம பாக்குறோம். நிறைய பேரு ஈழத்தை தாய் நிலமா கொண்டிருக்கிற வெளிநாடுகள்ல இருந்து இங்க வர்றவங்க இவரை சந்திச்சு தங்களால ஆன பணத்தை கொடுக்கறத நம்ம கேள்வியும் பட்டிருக்கோம், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா ஒரு ஆயுத பயிற்சி கொடுப்பதற்காக பணத்தை வாங்கினார்ன்றதெல்லாம் சுத்த உள்ளாலங்கடி வேலைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு நல்லவங்க எல்லாம் நாம் தமிழர் கிடையாது. ஏன்றீங்களா? ஆயுத பயிற்சி கொடுத்து ஒரு ஈழ விடுதலையை நாங்கள் செய்து விடுவோம்னு எங்கேயுமே செய்ய முடியாது. வேற ஒரு நாட்டுல உட்கார்ந்துகிட்டு இங்க புரட்சி படையை தயார் பண்ணி நாங்க அனுப்புவோன்ற அளவுக்கு இன்னைக்கு தொழில்நுட்பம் இல்லாமலாம் போகல. ஒரு சின்ன விஷயம் நடந்தாலே அடுத்த கொஞ்ச நேரத்துல எல்லாம் தெரிஞ்சு போகும். நீங்க ஒண்ணு இல்லைங்க, கூகுள்ல ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக தேடிக்கிட்டு இருக்காரு. தற்கொலை செய்து கொள்வது எப்படின்னு தேடுறாரு. தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு மணி நேரத்துக்குள்ள அவர் வீட்டுக்கு போலீஸ் போய் இந்தியால நிக்குது. கூகுள் நிறுவனம் அமெரிக்காவில இருக்கிற நிறுவனம். அதுக்குள்ள தேடிட்டு இருக்கும் போது, அதுவும் வட இந்தியால தற்கொலை செய்வது எப்படின்னு தேடின ஒரு மணி நேரத்துல இங்க இருக்கிற போலீஸ் தகவல் கொடுத்து அவருடைய எந்த ஏரியாவில் அவர் லொகேஷன் காட்டுதுன்னு சொல்லி அவரை நேரடியா போய் காப்பாத்தி இருக்கிறாங்க. சோ தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிற இந்த காலகட்டத்துல தெரியாமலாம் அப்படி ஒரு பெரிய புரட்சி எல்லாம் பொடலங்காய் எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்கான யோசனை கூட இந்த கும்பலுக்கு இல்லை.
என்ன ஏன் அது வாட்டுக்கு ஏதோ புரட்சி கும்பலை பேசுற மாதிரி பேசுது. ஆனா இதுங்க பூரா வயிறு பொழப்பிற்காக பேசிட்டு இருக்கிற ஒரு கும்பல். காசை வாங்கி தின்னுட்டு தன்னை அரசியலா அடையாளப்படுத்திக்கிட்டு சாகுற வரைக்கும் நமக்கு கஞ்சிக்கு காசு வந்தா போதும்னு நினைக்கிற கும்பலா தான் நான் மதிக்கிறேன் இந்த கும்பலை. புரட்சிகரமான சிந்தனையோ புரட்சிகரமான தேடலோ இருக்கிற ஒரு குழுவா நான் பார்க்கவே இல்லை. அது செய்யவும் செய்ய மாட்டாங்க. அப்படியான குறைந்தபட்சமான மேடைகளை போட்டுட்டு தெருவுல நின்று அப்படியே தன்னை வீரனாக காட்டிக் கொள்ளுகிற ஒரு வேலையை செய்வாங்களே ஒழிய, இங்க இருக்கிற மக்களை ஏமாத்தி லோக்கல்ல ஒரு பாலிடிக்ஸ்ல ஒரு லெவலுக்கு வந்துட மாட்டோமா அப்படின்னு கனவு கண்டாலும் உண்மை இவங்களுக்கு தெரிஞ்சதுனால காசு சம்பாதிக்கிறதுல இவங்க முக்கியமா இருக்கிறாங்க. ஆனா அந்த காசை வந்து மிகப்பெரிய அளவுல போய் வெளிநாடுகள்ல கோடி கணக்குல 100 கணக்கான 100 கோடி 200 கோடி வாங்கினாங்கன்னா நமக்கு தெரியாது. ஆனா அவ்வளவு ஒர்த்து இவங்க இல்லைன்னு மட்டும் நமக்கு தெரியும். அது நமக்கு தெளிவாவே தெரியும். இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கைது செய்யப்பட்டாங்களா 3 மாசத்துக்கு முன்னாடி ஈழத்துக்கு ஆயுதம் அனுப்பி போத மருந்து அனுப்பி, அவரு அந்த சற்குணம் என்கிற சபேசன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற நாம் தமிழர் கட்சியில இருக்கிற சாட்டை துரைமுருகன் தான் என்கிட்ட பணம் வாங்கினாரு அப்படின்னு அவர் சொன்னதா இவங்க ஒரு பேப்பரை தூக்கிட்டு வர்றாங்க. இன்னொரு இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிதறி கிடக்கிற அந்த ஈழ விடுதலை இயக்கத்தை இவங்க உயிர்ப்பிக்க ட்ரை பண்றாங்க. அதான் சும்மா வாயிலே வடை சொல்றதுங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், அண்ணன் தான் பேசுவாரு. ஆமாய்யா, யாரு ராஜீவ் காந்தியுடைய கொலை வழக்கு, ஆமாய்யா நாங்க தாயா பண்ணோம், அடிச்சு கொன்னு புதைச்சோயா அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு நீ கைது பண்ணிருக்கணும் இவ்வளவு பெரிய வழக்குல. ஆனா ஒண்ணு இல்லாம தேர்தலின் காலத்துல போது ஒரு இப்படிதான் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதுல உண்மைத்தன்மை நமக்கு தெரியாது, நம்ம அவங்கள புரிஞ்சுக்கிறத வச்சு நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுல குறிப்பா இன்னொரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. என்ன குண்டு தெரியுமா? இந்த சாட்டை துரைமுருகன் இருக்கார் இல்லையா, அவரு நாம் தமிழர் கட்சியை கைப்பற்ற நினைக்கிறார். சீமானை சிக்க வைக்கிறதுக்காக ஏராளமான பணத்தை தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் இருந்து வாங்கியிருக்காரு என்கிற குற்றச்சாட்டை NIA வைக்குது. மீண்டும் புரட்சி செய்வோம், அதற்காக நிதி தாருங்கள் அப்படின்ற ஒற்றை வாசகத்தை வைத்து சீமானுடைய பேர்ல தனிப்பட்ட முறையில பல கோடி ரூபாய சாட்டை துரைமுருகன் வாங்கினதா ஒரு தகவல் இருக்கு. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் வைக்கும் போது சிலர் பேசுறதை நம்ம கேட்டோம். நேரடியாக அவங்களே புரோக்கராக இருந்து பல உள்நாட்டுல இருக்கிற சக்திகள்ட்ட இருந்து பணம் வாங்கி கொடுத்தாலும் நம்ம கேட்டோம். சோ இதுங்க பணத்தை வாங்குங்க, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதை வச்சு பல வேலைகள் பார்க்குங்க. இங்க இருக்கிற பல்வேறு இயற்கை வளங்களை சீரழிக்கக்கூடிய பெருமுதலாளிய கிட்ட மிரட்டி கிரட்டி காசை வாங்கிட்டு வந்து தின்னுங்க, அதெல்லாம் நம்ம மறுக்கவே முடியாது. ஆனா NIA சொல்ற மாதிரி ஈழத்தை புதுப்பிக்கிறதுக்கோ அல்லது விடுதலை இயக்கத்தை புதுப்பிக்கிறதுக்கோ அல்லது அவர்களோடு தொடர்புல இருந்து புதிய புரட்சி இயக்கங்களை உருவாக்குறது என்பதோ கடைஞ்செடுத்த பொய்யே. அது மட்டும் இல்ல, அதெல்லாம் செய்யறதுக்கு இவங்க எந்த விதமான முன்னெடுப்பும் செய்யலன்றதை விட ஈழ விடுதலைக்கான மேதகு அவர்களுடைய படத்தை கூட மேடையில போடாம ஓடி ஒழியிற கூட்டம் இது. நேத்து அண்ணன் மேடையில பேசுறாரு, இந்த விசாரணைக்கு அப்புறம் பின்னாடி திரும்பி பார்த்தா மேதகு படமே இல்ல. அப்ப என்ன அர்த்தம்? நாங்க ஒரு மண்ணு வெட்ட மாட்டோம், சும்மா வாயிலே வடை சுட்டுட்டு காசை வசூல் பண்ணி திம்போம். அப்ப காசை வசூல் பண்றதுல உங்ககிட்ட இது இருந்துச்சுன்னா நீங்க முடிவெடுங்க, இது பண்ணுங்க. ஆனா ஒரு பயங்கரவாத இயக்கம், தேச துரோகம் இயக்கம், அப்படி இப்படி ஒரு புதிய புரட்சிகரமான இயக்கத்தை கட்டமைக்கிறார்கள் அப்படின்னு உருட்டுறதை என்னையே நிப்பாட்டணும். அதுக்கு எந்த தகுதியும் இல்லாத ஒரு கூட்டம் தான் இந்த நாம் தமிழர் கூட்டம். ஆனா எந்தெந்த இடத்துல நம்ம கடுப்பாகிறோம், கோவப்படுறோம் அப்படின்னா, NIAன்னு ஒரு புலனாய்வு அமைப்பை கையில வச்சுக்கிட்டு இன்கம் டேக்ஸ், இடி, அப்புறம் ரா, அப்புறம் இங்க இருக்கிற சிபிஐ, இதெல்லாம் வச்சுக்கிட்டு உனக்கு பிடிக்கலன்னா எவன் மேல என்ன குற்றமும் சாட்டிட்டு நாங்க உள்ள வந்து நடுவீட்டு வரைக்கும் உட்காந்துருப்போம்னா ஒருபோதும் அதை நம்ம ஆதரிக்க மாட்டோம், ஒருபோதும் நம்ம அதை ஆதரிக்க மாட்டோம். இதுல பொய்யா அவங்க போட்டது போட்டிருந்தாங்கன்னா நாம் தமிழருக்காகவும் சேர்த்து நம்ம பேச வேண்டி இருக்கு அப்படின்ற புரிதல் நமக்கு வேணும். ஏன்னா RSS BJP Sangh Parivar கும்பல் எந்த லெவலுக்கும் போற கும்பல்.